இவன் என்ன பண்ண போறான்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன பண்ண போறான்னு எனக்கும் தெரியாது. ஹாய் மக்களே, இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ, புத்தாண்டு முடிய போகுது. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட புது வருஷமாக பிறந்தது தானே. என்ன பண்ணுறது, எல்லா வருஷத்துக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வாழ்நாள் இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு அது வந்து அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது, அதாவது லாஸ்ட் நம்ம சித்திரவர புத்தாண்டு மே ஒன்று அப்போ நமக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகியிருந்தாங்க. அப்போ நம்ம ஆயிரத்தி நூறு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ போட்டிருக்கோம். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகும்போதே ஆயிரத்தி நூறு வீடியோ போட்டு தானே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கியா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க சில பேர். ஆனால் பல பேர் பாராட்டினாங்க, பரவாயில்ல பாலா, விடாமல் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எத்தனை வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எப்படி ட்ரை பண்ணுறேன் அப்படின்றது. ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தை ரீச் ஆக போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு டேரெக்டாக வீடியோக்குள்ளே போமா? ஆமாம், புத்தாண்டோட கடைசி வீடியோ சொல்ல முடியாது, இதுக்கு அடுத்து கூட நாலஞ்சு வீடியோ எடிட் பண்ணி போடலாம். ஆனால் இது ஏன் இந்த வீடியோ ஏன் முழுசாக பாருங்கள், மிஸ் பண்ணிடுறாங்க, ஸ்கிப் பண்ணிடுறாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
எஸ், இதுதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கேலண்டர். ஆக்சுவலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ண பத்து படங்கள் இல்லை பதினஞ்சு படங்கள் இல்லை எவ்வளோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒவ்வொரு வருஷமும் ட்ரை பண்ணுவோம், முடியாது இந்த வருஷமாச்சும் போட ட்ரை பண்ணுவோம். Yes, top ten movies two thousand twenty four இந்த வருஷம் போட ட்ரை பண்ணுவோம். அதுவும் உங்களோட வாக்கெடுப்பு வச்சு தான். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ரசித்த படங்கள், அதாவது குறிப்பாக தமிழ் படங்கள், தமிழ் டப்பா கூட இருக்கட்டும், ஆனால் தமிழ் படங்கள் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்றது வந்து என்னோட அந்த ஏழு வருஷ யூடியூப் அனுபவத்தில், இந்த பதினஞ்சு வருஷ வெளியுலக அனுபவத்தில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். நீங்கள் என்ன தான் இறக்க மனசுப்பட்டு நம்மளை என்னதான் அவமானப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும், மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் என்னதான் அமைதியாக போனாலும், உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எந்த கட்டத்துலையும் திருந்துறதுக்கோ வருந்துறதுக்கோ மாறுறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. நாய் வாழை கூட நீங்கள் நிமித்திடலாம். நம்ம சூர்யா இருக்கட்டும், ரோலெக்ஸாக இருக்கட்டும், சின்ன தம்பியாக இருக்கட்டும், பெரிய தம்பியாக இருக்கட்டும், அவங்க வாழை கூட நிமித்திடலாம். ஆனால் அவங்கள நீங்கள் மாற்றவே முடியாது. ஒரு வேளை நீங்கள் சம்பாதிச்சோ ஜெயிச்சோ நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போனதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி வந்து தெரியும் பாட்டி, அவ்வளோ கஷ்டப்பட்டப்போ நான் கலாச்சப்பே அவமானப்படுத்தப்போ கூட நீங்கள் போராடின பற்றியா, அதனால தான் ஜெயிச்சேன் அப்படின்னு போலியாக சிரிக்கலாமே தவிர்த்து மனசுலேருந்து சிரிக்க மாட்டாங்க.
ஸோ எப்பயுமே அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. Stay away from that negative peoples. அதாவது நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே அந்த நெகட்டிவிட்டி, அதாவது வாழ்க்கைனா நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி இன்பம் துன்பம் மேடு பள்ளம் இரவு பகல் சூரியன் நிலா இப்படி எல்லாமே இருக்க தான் செய்யும். ஏன் கரண்ட்டில் கூட என்னதான் பாசிட்டிவ் சோர்ஸ்ன்னு இருந்தாலுமே அங்கே ஒரு நெகட்டிவ் தேவைப்படுது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் கிரவுண்டுன்னு ஒன்று தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட பாசிட்டிவிட்டி ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா பாசிட்டிவிட்டி இருக்க வரைக்கும் தான் அந்த நெகட்டிவிட்டிக்கே ஒரு வேல்யூ. நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் கம்பியில் கூட நெகட்டிவிட்டி கம்பியை பிடிச்சா ஷாக் அடிக்காதான், பாசிட்டிவிட்டி பிடிச்சா அங்கேயே எரிஞ்சிருவீங்க. ஆனால் ஒரு நெகட்டிவிட்டியால் பாசிட்டிவிட்டி இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆனால் பாசிட்டிவிட்டியால் நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்க முடியும். அதைத்தான் நம்ம சேனலில் ஏழு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் வந்து ஆடியோ குவாலிட்டி இல்லை ஆடியோ குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கும்போது நான் கடந்த ஆறு மாதமாக போடுற எல்லா வீடியோக்களையும் பேண்ட் லேப் அப்படின்ற ஒரு இதில் நாய்ஸ் ரிடக்ஷன் யூஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே அற்புதமாக இருக்குது. அதை கூட நாலஞ்சு வீடியோவில் போட்டிருப்பேன். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நீங்கள் ஜஸ்ட் இம்போர்ட் ஃபைல் போயிட்டு நாய்ஸ் ரிடக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாய்ஸ் ரிடக்ஷன் ஆகிரும். ஸோ கிளியர் கட்டாக இருக்கும். இந்த வீடியோ கூட நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு நம்புகிறேன். எஸ், அடுத்ததாக பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வாழ்க்கையோட தத்துவங்கள், ஃபிலாசபி. ஃபிலாசபி பேசுகிற அளவுக்குலாம் நீ ஒர்த்தாடா, என்ன செட்டில் ஆகிட்டியா பாலா, இத்தனை வருஷம் என்ன சேர்த்து வச்ச? எனக்கு எனக்கு இப்போல்லாம் கேட்கும்போது நான் என்னை பற்றின பாஸ்ட் லைஃப்பை எங்கேயுமே நான் பேச மாட்டேன். ஏன்னா நம்ம பாஸ்ட் லைஃப்பை பேசும்போது அது ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்குமே தவிர்த்து அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேட்னஸான ஒரு ஃபீல்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியாக ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்மளை பற்றி நம்ம பேசும்போது அதை தற்பெருமையாக எடுத்துப்பாங்க. பட் ஆனால் உங்களை ஒருத்தர் மட்டம் தட்டுறாங்க, ஒருத்தவங்க அவமானப்படுத்துகிறாங்க, ஒருத்தவங்க இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு வாயை மூட்டு மூட்டு இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா உங்களை இன்னும் தான் மட்டம் தட்டுவாங்க. வாயை திறந்து பேசுங்க, உண்மையை பேசுங்க, நேர்மையாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. ஏன்னா அவங்களோட மெயின் மோட்டிவ் வந்து நீங்கள் அப்படி பேசினா கோவப்படுறீங்களா, உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வருதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா கோவப்படுறதுன்றது நேர்மையானவங்களுக்கு மட்டுமே உரித்தான ஒன்றுங்க. ஆனால் அந்த கோவத்தை நீங்கள் யார் மேலே காட்டுறீங்கன்றத பொறுத்து தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஆட்கிட்ட காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வித் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து உங்களை வந்து இவனா அப்படியே உங்களுக்கு குப்பை ரேஞ்சுக்கு ஆக்கிடுவானுங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட உங்கள் பக்கத்தில் ஒரு நாலு பேர் நிற்பாங்க தெரியுமா, சாச்சா அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நீங்கள் ஏதோ பண்ணியிருப்பீங்க அப்படின்வாங்க தெரியுமா. அந்த நாலு பேர் தாங்க உங்கள் லைஃப்பில் தேவைப்படுறாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறோம் வாழ்க்கையோட கடைசி காலகட்டத்தில் நம்ம வந்து நாலு பேர் தேவைப்படுறாங்க, அந்த நாலு பேர் இருந்தால் தான் நம்மளால் வாழ்க்கையை மூவ் பண்ண முடியும் அப்படின்னு.
வாழும்போதே நாலு பேர் இல்லை, நாற்பது பேர் இல்லை, நானூறு பேர் இல்லை, நாலு லட்சம் பேர் கூட வருவாங்க. நீங்கள் எப்படி மூவ் பண்ணுறீங்க இதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா உங்களை கரிச்சு கொட்டுற அவமானப்படுத்துகிற நாலு பேர் என்ன பேசினாலும் கடைசி வரைக்கும் அவங்க உங்களுக்கு நேருக்கு நேராக பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஃபேஸ்புக்கில் பேச ஆரம்பித்து நான் பேசப்பட்ட அதிகமான ஒரு விஷயம், அன்பை விதைப்போம் பேரன்பையே அறுவடை செய்வோம். இதை ஏற்கனவே பெரிய அன்னை தெரசாலேருந்து க கணியன் பூங்குன்றனார், பூசலார், எவ்வளவோ பேர், காந்தியிலேருந்து எவ்வளவோ பேர் பேசின ஒரு விஷயம்தான். பட் இந்த வாக்கியம் நான் சூஸ் பண்ணதுக்கு காரணம், அது சூஸ் பண்ணல, நான் உருவாக்கணும்னே சொல்லணும். அன்பை விதைப்போம் பேரன்பையே அறுவடை செய்வோம் அப்படின்றது என் லைஃப்பில் நான் பார்த்து வளர்ந்து ரசித்த ஒரு விஷயம். எஸ், இன்றைக்கும் நான் விதைச்ச அன்பு இந்த பதினஞ்சு வருஷம் பல இடங்களில் பேரன்பாக எனக்கும் இப்பையும் அறுவடையாக கிடைக்கிது அப்படின்றதான் இந்த வீடியோ நான் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக பேசுகிறதுக்கான காரணம். ஸோ லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அன்பு மட்டும்தான் எல்லாமே. ஸோ அன்பை மட்டுமே விதைப்பான் அப்படின்றக்காக ஓவராக ஒருத்தனை டம்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சமதளம்ல இல்லாமல் ஒரு மேடு பள்ளமாக இருக்க ஒரு தரையை சம பண்ணணும் அப்படின்னா சம்மட்டி வச்சு மட்டம் தட்டணும். அப்படி தட்டினா தான் அந்த தரைத்தளம் சமமாகும். ஸோ நீங்கள் அந்த தரைத்தளமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை மட்டம் தட்டுற கை எப்படி இருக்குன்னா, உங்களை உங்களோட குறைகளை உங்களோட ஃபீட்பேக்காக உங்களோட குணத்தோடு ஒப்பிட்டு எடுத்து சொல்கிறவங்களா இருக்குமே தவிர்த்து இவனா எப்படியா அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். என்ன தான் பணம் பணம் பணம்னு நீங்கள் ஓடுனாலும் கடைசியில் வரப்போகிறது அந்த நாலு மனுஷங்க தான் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு அந்த மனுஷங்களுக்காக எந்த அளவுக்கு நல்லது செய்ய முடியுமோ, நல்லது செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, கெட்டது செய்ய முடியாமல். ஏன்னா இந்த உலகத்தில் கர்மா அப்படின்ற ஒன்று எப்படி தெரியுமா ஒர்க் அவுட் ஆகுது? நீங்கள் என்னதான் பழி சொல்லுக்கு ஆனாலும் நீங்கள் செஞ்ச நல்லது தான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்று இல்லை இவன் அப்படிப்பட்டவன் இல்லைன்னு நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் கடந்த பதினஞ்சு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நம்ம சேனல் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் தான். கூட பேசுகிறவங்க ஆயிரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க மைண்ட் பண்ணாதீங்க. பணத்துக்காக மட்டும் ஆட்களை சேர்க்காதீங்க, நல்ல குணத்துக்காகவும் ஆட்களை சேருங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒரு மிகப்பெரிய குட் பையை சொல்லிட்டு தெள்ள தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. அன்பை விதைப்போம், பேரன்பையே அறுவடை செய்வோம். நன்றி. Tata bye bye two thousand twenty four and welcome two thousand twenty five. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன், மோட்டிவேட்டாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இது எந்தளவுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுது அப்படின்றத கமெண்ட்டில் தெளிவாக சொல்லுங்கள். எந்த டாப்பிக்கில் பேசணும் அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். நம்ம அதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டு விளாசிடலாம். ஸோ அண்டர் விவசாயம் சொல்கிறேன், அன்பின் காதலன் அன்பின் காதலன், அன்பை விதைப்போம் பேரன்பையை அறுவடை செய்வோம்.
எஸ், கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் பெரிய லெவலில் அறுவடை பண்ணுவீங்க. இன்னைக்கு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரு நாள் மூணு லட்சமாகும், முப்பது லட்சமாகும், மூணு கோடியே ஆகும். பட் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க பஸ்ஸே. இதுதான் எல்லாமே. ஸோ நன்றி, பாய். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.